Hi friends, நம்ம லேஅவுட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு ரங்கம்பாளையம் மிக மிக அருகில் தாங்க நம்ம இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இது இந்த வீட்டு மனைகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2.25 ஏக்கர் ப்ரொவிஷன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 33 ஃப்ளாட்டுங்க. இதில் வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு எல்லா டைரக்ஷன்ஸ் ஃப்ளாட்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குங்க. இது டிடிசிபி வித் ப்ரொவிஷன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடோட டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுற்றியும் compound wall, arch with gate, road, EB, street lights, drainage, water provisions எல்லாமே எல்லாம் ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ட்ரைனேஜ் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கு இண்டிவிஜுவல் வாட்டர் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டுக்கு வந்து இபி ப்ரொவிஷன்ஸும் பண்ணி வந்துருச்சுங்க. இல்லாமல் உங்களுக்கு சோலார் பேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி லைட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிரம்மாண்டமான ஆர்ச் ப்ரொவிஷன்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 லிட்டர் ஓவர் ஹெட் டேங்க்கு, உங்களுக்கு காமன் போர், இது மாதிரி எல்லாம் ப்ரொவிஷன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடாகவும் ப்ரொவிஷன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த சைட்டில் ஒரு வீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 BHK ஹவுஸுங்க. இன்னொரு வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸ் பில்டப்போட ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சைட்டோட டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1400, 1500, 1600, 1800, 2000, 2400, 4000 இந்த மாதிரி சைட்டோட ஸ்கொயர் ஃபீட் ஏரியாஸும் உங்களுக்கு டெரிவேஷன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு இடத்துக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவிஷன் வேணுனாலும் நம்ம பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு இடத்துக்கு தேவையான பேங்க் லோனும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு இடத்துக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் வேலையிலேருந்து 70% அமௌண்ட் வந்து மார்க்கெட் வேலையில் லேண்ட் ஃபண்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, லோன் ப்ரொவிஷன்ஸும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃப்ளாட் புக் பண்ணுறப்பவே 33 லீகல் டாக்குமெண்ட்ஸும் நம்ம ப்ரொவிஷன் பண்ணி கொடுக்குறேங்க. அதில் தாய் பத்திரத்து இப்போ யார் நேம் டாக்குமெண்ட்ஸ், பட்டா, சிட்டா, EC, FMB, 2% DTC, full copy, RERA full copy இதெல்லாம் நீங்கள் ஃப்ளாட் புக் பண்ணுறப்பவே நாங்கள் உங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு லீகல் பேனல் லாயர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. நம்மளதை பொறுத்த வரைக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கிடையாதுங்க. ஒன்லி டேரக்ட் கம்பெனி சேல் தாங்க. நம்மளுக்கு ப்ரோக்கேஜஸ் கிடையாது. ஒன்லி டேரக்ட் கம்பெனி சேல் தாங்க. நம்ம இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநகராட்சியிலேருந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா ரங்கம்பாளையம் நோக்கி அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் ரோடு இருக்குங்க. அங்கேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேஅவுட் வந்துடுதுங்க. உங்களுக்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்வளோ ஜஸ்ட் ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேஅவுட் வந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒன்லி டேரக்ட் கமர்ஷியலுங்க, ப்ரோக்கேஜஸ் கிடையாது. இதில் நீங்கள் இடைத்தரகர்கள் யாருக்கும் நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் யாருக்கும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. இது ஒன்லி டேரக்ட் கம்பெனி சேல் தாங்க. நீங்கள் தாராளமாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த லேஅவுட் பிடிக்குங்க. ஏன்னா டவுன்ஷிப்னு ஜஸ்ட் ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீட்டு மனைகள் பற்றி தெரியும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கான்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் மேலும் இந்த தகவலுக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணாலும் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you.